valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த உலகத்துல மிக மிக கொடுமையானது என்ன தெரியுமா? வறுமை. கொடிது கொடிது வறுமை கொடிது அப்படின்னு ஔவையார் பாடியிருக்காங்க. அந்த வறுமை எதனால எல்லாம் வரும் தெரியுங்களா? ஊழ்வினையினால வரலாம், சூதாட்டத்தால வரலாம், மது பழக்கத்தால வரலாம், அளவுக்கு மீறி செலவு செய்வதனால வரலாம். இப்படி நாம செய்யற கெட்ட செயல்களால் தான் வறுமை வரும். விருந்தோம்பல ஒருத்தன் கடைபிடிக்கிறான், அதனால வறுமை வருமா? வராது, வரவே வராது. அதை பற்றி இன்றைய குறள். குறளை பாருங்க. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. பொருள் என்னன்னு பார்க்கலாம். வருவிருந்து தன்னை நாடி வருகின்ற விருந்தினரை, வைகலும் தினந்தோறும், ஓம்புவான் வாழ்க்கை வரவேற்று உபசரிப்பவன் வாழ்க்கை, பருவந்து வறுமையால் விருந்து, பாழ்படுதல் இன்று கெட்டுப்போவது இல்லை. சுருக்கமான பொருளை சொல்லட்டுமா? தினந்தோறும் தன்னிடம் வரும் விருந்தினரை வரவேற்று உதவி செய்பவனுடைய வாழ்க்கையில் வறுமை வருவதும் இல்லை, அவன் கெட்டு போவதும் இல்லை. நாம சிந்திக்க வேண்டியது ஒண்ணு இருக்குங்க. இப்ப கெட்ட பழக்கங்களால செய்யற கடமை பாதிக்கும், வருமானமும் பாதிக்கும், ஏற்கனவே சம்பாதிச்சு வச்சிருந்த பணமும் வீணாகும். ஆனா விருந்தினரை உபசரிக்கிறதுனால அந்த நேரம் போக மத்த நேரத்துல கடமையை செய்யறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால வருமானத்துக்கும் கேடு வராது, கடமையும் பாதிக்கப்படுறதில்ல, முன்னோர் தேடி வச்சதையும் இழக்க போறது இல்ல. விருந்தோம்பல் பணிய செய்ய செய்ய புண்ணியம் நாளுக்கு நாள் வளரும். புண்ணியம் கிடைக்கிறவங்களுக்கு எப்படிங்க வறுமை வரும்? அதனால விருந்து படைக்கிறதுனால, விருந்தினரை உபசரிக்கிறதுனால நம்ம செல்வம் குறைஞ்சிடும்னு நினைக்காதீங்க. நம்ம செல்வாக்கு தான் அதிகரிக்கும், நம்ம மனசு நிறையும். தலைமுறை தலைமுறைக்கும் நல்ல புண்ணியத்தை தேடி வைக்கிறீங்க. இதுதாங்க உண்மை. மீண்டும் குறளை பார்க்கலாம். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.